தமிழ் தாத்தா என்று அழைக்கப்படுபவர் யார்? உ வே சா. நெக்ஸ்ட் கொஸ்டின், பத்துப்பாட்டும் எட்டுத்தொகை ஆகிய இரண்டு தொகுதிகளையும் அச்சிட்டு அளித்தவர் உ வே சா. புலமை பெருங்கடல் என்று அழைக்கப்படுபவர் யார்? உ வே சா. உ வே சா அவர்கள் தனது வாழ்க்கை வரலாற்றை தொடராக எழுதிய இதழ் எது? ஆனந்த விகடன். கீழ்கண்டவற்றில் உ வே சா பற்றி சரியான தொடரை தேர்ந்தெடுத்து எழுதுக. உ வே சாவின் இயற்பெயர் வேங்கடரத்தினம். இவரின் ஆசிரியர் பெயர் மீனாட்சி சுந்தரம். குறிஞ்சிப்பாட்டு என்னும் ஓலைச்சுவடியை அச்சில் பதிப்பித்தவர் உ வே சா. பதிப்பிக்காதது பிள்ளைத்தமிழ். அனைத்தும் சரி. ஆன்சர் is அனைத்தும் சரி. நடுவணரசு உ வே சா அவர்களின் தமிழ் தொண்டினை பாராட்டி அஞ்சல் தலை வெளியிட்ட ஆண்டு எது? ரெண்டாயிரத்தி ஆறு. தமிழ்விடு தூது என்னும் சிற்றிலக்கிய நூலை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் முதன் முதலில் பதிப்பித்தவர் யார்? உ வே சா. யார் காப்பார் என்று தமிழன்னை ஏங்கிய போது நான் காப்பேன் என்று எழுந்தவர் ஒருவர், அவர் யார்? உ வே சா. உ வே சாமிநாத ஐயரின் ஆசிரியர் பெயர் என்ன? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். தமிழ் அறிஞர் டாக்டர் உ வே சா அவர்களின் பெயரின் விரிவாக்கம் என்ன? உத்தமநாதபுரம் வேங்கடசுப்புவின் மகனார் சாமிநாதன். சூலியன் வின்சென்ட் பாராட்டிய தமிழ் அறிஞர் உ வே சா. பொருந்தாததை எழுதுக. உ வே சா பதிப்பித்த நூல்கள் உலா, கோவை, பரணி மூணுமே அவர் பதிப்பிச்சிட்டாரு. அப்போ பொருந்தாதது கேட்டாங்கன்னா இங்கே ஆன்சர் பிள்ளைத்தமிழ். சாமிநாதன் என்று ஆசிரியரால் பெயரிட்டவர் உ வே சா. மஞ்சள் குளிப்பாட்டி மையிட்டு முப்பாலும் மிஞ்சும் புகட்டி மிக வளர்த்தாய் தமிழ்விடு தூது. பொருத்துக. வித்யாரம்பம் கல்வி தொடக்கம், உபாத்தியார் ஆசிரியர், குழிமாற்று பெருக்கல் வாய்ப்பாடு, சீதாள பத்திரம் தாழை மடல். உ வே சா பிறந்த ஊர் உத்தமநாதபுரம். ஓலைச்சுவடிகள் பாதுகாக்கப்படும் சில இடங்கள்: கீழ்த்திசை சுவடிகள் நூலகம் சென்னை, அரசு ஆவண காப்பகம் சென்னை, உலகத்தமிழ் ஆராய்ச்சி நிறுவனம் சென்னை. மேலே கூறிய அனைத்தும். ஆன்சர் அனைத்துமே தான் கரெக்டு. குறிஞ்சிப்பாட்டில் எத்தனை வகையான மலர்களை குறிப்பிட்டுள்ளனர்? தொண்ணூற்றி ஒம்பது வகையான மலர்கள். குறிஞ்சிப்பாட்டின் ஆசிரியர் யார்? கபிலர். உ வே சா பதிப்பித்த நூல்கள் நூல்களில் புராணங்களில் எத்தனை? பனிரெண்டு. உ வே சா பிறந்த ஆண்டு ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி அஞ்சு. குறிஞ்சிப்பாட்டு எந்த நூலில் ஒன்று? பத்துப்பாட்டு நூலில் ஒன்று. நற்றிணை நூலின் உரையாசிரியர் யார்? இந்த கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், கொஞ்சம் நோட் பண்ணிக்கிங்க. நற்றிணை நூலின் உரையாசிரியர் யார்? பின்னத்தூர் நாராயணசுவாமி. இரட்டை அர்த்தங்கள் மாண்டு போவதில்லை. பேராசிரியர் ஆகா பெருமாள். ஸோ நிறைய பேர் ஊவேசான்னு ஆன்சர் கொடுத்துருக்கீங்க. கரெக்டான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பேராசிரியர் ஆகா பெருமாள்.
கீழ்வாய் இலக்கம் என்றால் என்ன? பின்ன எண்ணின் மேல் தொகை. குழிமாற்றம் இல்லை. உ வே ச அளிக்கப்பட்ட பட்டங்கள் என்னென்ன? மகாமகோபாத்தியா, திராவிட வித்யா பூஷணம், டாக்டர் பட்டம். இந்த மூணுமே தான் கொடுத்துருக்காங்க. அப்போ ஆன்சர் is மேலே கூறிய அனைத்தும். வித்யாபாசனம் செய்யும் பொழுது குழந்தையின் வயது ஐந்து. வித்யாபாசனம் செய்யும் போது குழந்தையின் வயது ஐந்து. ஓதற் பிரிவின் காலம் நிறைய பேர் ஒன்றுன்னு போட்டிருக்கீங்க. ஆன்சர் வந்து மூணு. எந்த ஆண்டு சென்னை பல்கலைக்கழகத்தினால் டாக்டர் பட்டம் பெற்றார் உ வே ச? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இந்த இயரெல்லாம் க கொஞ்சம் வந்து ரீகால் பண்ணிக்கோங்க, மாற்றி மாற்றி போடுறீங்க ஆன்சரு. உ வே ச என்ற பெயரில் நூலகம் எங்கு திறக்கப்பட்டுள்ளது? Chennai Thiruvanmiyur. The correct answer.